நட்புகளே, உறவுகளே, நியாயக்காரன் மீடியா நண்பர்களே, பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்ட டிசம்பர் 6 அன்று தமிழகத்தின் அனைத்து மாவட்ட தலைநகர் மற்றும் முக்கிய நகரங்களில் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக இந்தியாவில் உள்ள எந்த வழிபாட்டு தலங்களையும் இடிக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தியும், இந்திய மக்கள் அவர்களின் சொந்த நாடான இந்தியாவில் அச்சத்தோடு வாழும் அவல நிலையை கண்டித்தும், இந்தியர் அனைவருக்கும் சுதந்திரமாக வாழும் உரிமையை வலியுறுத்தியும், இந்திய மக்கள் அனைவரும் அவரவர் விருப்பப்படி அவரவர் மத முறைப்படி வழிபடும் வழிபாட்டு உரிமையை பாதுகாக்க வேண்டியும், SIR என்ற நடைமுறையை பயன்படுத்தி இந்திய மக்களின் வாக்கு உரிமையை பறிக்க துடிக்கும் மத்தியில் ஆளும் BJP அரசை கண்டித்தும், இந்திய மக்கள் அனைவரின் ஓட்டு உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதாகவும், இழந்த உரிமையை மீட்பதற்கும் இருக்கும் உரிமையை காப்பதற்கும் இந்திய மக்கள் அனைவரையும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள அழைப்பதாக tmmk மனிதநேய மக்கள் கட்சி நிர்வாகிகள் தெரிவித்தனர். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள நியாயக்காரன் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.